வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீங்களோ?
உள்ளோம் உள்ளோம் ஐயா.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இது திருமணமான இளம் தம்பதிகளுக்கு. திருமணம் முடிந்து ஒரு சொற்ப காலத்திலேயே ஆண்கள் தமது அம்மாவிற்கும் மனைவிக்கும் இடையில் ஓடி ஓடி சமாதானம் பேசி அந்த இரண்டு உறவுகளையும் சமமாக பேணி பாதுகாக்க முடியாமல் வாழ்க்கையில் விரக்தி அடைந்து இந்த
ஐயா, நீங்கள் சொல்றது கௌதம புத்தகன்ற கதையோ?
இல்லை இல்லை இது வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதைகளும் நடந்த அம்மாவையும் மனைவியையும் திருப்திப்படுத்த முடியாது. இந்த இரு உறவுகளுக்கும் இடையில் சிக்கி சின்ன பின்னப்பட்டு நொந்து நூலாகி போய் வேறு வழியில் என்று தமது குடும்பங்களை பிரிய தோன்றும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இது அநேகமாக ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தையாகவோ இல்லை ஒரு ஆண் குழந்தையாகவோ இருந்தால் இவர்கள் பாடு பெரும் பாடாக இருக்கிறது. அவர்களின் பெற்றாரையும் அவர்களின் துணையையும் சமாளிப்பதற்காக அவர்கள் படும் பாடு இங்கு பெரும் பாடாக இருக்கிறது.
அது உண்மை ஐயா. அந்த குடும்பத்துல என்ன பிரச்சனைனா தகப்பனால் ஒரு பிரச்சனை இல்லை, தாயால அந்த பிரச்சனை வாரது.
இதற்கு காரணம் என்ன? ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணு என்று பெற்று வளர்க்கும் ஆண் பிள்ளைகள் இல்லை பெண் பிள்ளைகளை தாங்கள் இப்படியான ஒரு கஷ்டமான காலத்துக்குள் தள்ளப்படுகிறார்கள். காரணம், அவர்கள் திருமணம் முடித்த பின்பு அவர்களை பெற்ற அம்மா அப்பாக்களின் அன்பு பாசம் அரவணைப்பு அவர்களை தனித்து இயங்க விடாது இழுக்கின்றது. மறுபக்கம் அவர்களை கல்யாணம் முடித்து அவர்களை நம்பி வந்த பெண்ணின் வாழ்க்கையுடன் அவர்கள் அனுசரித்து அல்லது அண்டி போகும்போது இந்த பிரச்சனை தலை தூக்குகிறது என்று இந்த குடும்ப விவாகரத்து வழக்கறிஞர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இது ஏன், எப்படி நடைபெறுகிறது?
அது
உதாரணத்திற்கு ஒரு ஆண் பிள்ளையை பெற்ற அம்மாக்கள் தமது பிள்ளைக்கு திருமணம் முடிக்கும் வரையும் தனக்கு மகனுக்கு ஒரு திருமணம் முடிக்க வேண்டும் என்று கஷ்டப்பட்டு நல்ல ஒரு இடத்தில் பெண்ணை பேசி முடித்து வைப்பார்கள். தன் மகள் மீது இல்லை மகள் மீது அந்த அன்பு பாசம் கொண்டு இல்லை அதை ஒரு பிள்ளையை அவர்கள் விரும்பி கல்யாணம் செய்து வைத்த பின்பு மகன் அவர் புதுதாய் வந்த மனைவியுடன் கொஞ்சம் கூட நேரங்களை எடுத்து தனது அன்பை அல்லது தனது கவனத்தை செலவழிப்பாரே. ஆனால் அம்மா பக்கத்திலிருந்து குளறல்கள் வரும்.
அதற்கு காரணம் அப்பன் என்னென்று கேட்டால், இப்ப முந்தி அவர் மகனை அம்மா தூக்கி தூக்கி வளர்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து கொடுப்பா. இவர் சாப்பிட்டுட்டு பிளேட்டை அதில் வச்சுட்டு போவார், உடுப்பை கழட்டி இதில் வச்சுட்டு போவார். இப்ப வைஃப் வந்தோடனே இவரே சேம் பிளேட்டை கழுவி மனைவிக்கு கொடுப்பார், உடுப்புகள் எல்லாம் கழுவி கொடுப்பார். உடுப்பு எடுத்து கொடுத்தா இப்படி இருக்கும் அம்மாவுக்கு பெத்ததாக்கி.
அப்ப அது
எந்த புள்ள நான் வளர்க்க என்ன நான் செய்கிறது எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருந்து எனக்கு ஒரு ஹெல்ப் இல்லாம இருந்தோடு இன்றைக்கு நேற்று வந்தவோட இப்படி செய்தா அவக்கு ஒரு பொசிஷனஸ் அந்த ஒரு இது வரும். என்ன எடே நான் கஷ்டப்படுகின்ற பிள்ளை செய்யலை இப்போ செய்ய வேண்டிய அங்க அதால ஒரு பிரச்சனை உருவாக மாட்டாங்க. அதுதான் மெயின் காரணம்னு நான் நினைக்கிறேன்.
உண்மை, அது உண்மை.
இருபது இருபத்தைந்து வருடங்களாக தனது கைக்குள் தான் வளர்த்த என் மகனை அல்லது மகளை திடீரென்று திருமணம் மூலம் பிரிய நேரும் போது, அல்லது அந்த ஆண் பிள்ளை மனைவியின் சொல்லை கேட்டு நடக்கும் போது அங்கே பிரச்சனைகள் தானாக உருவாகிறது. தான் இருபத்தஞ்சு வருஷங்கள் இந்த பிள்ளையை என்ன மாதிரி நான் வளர்த்தனான், இப்ப இந்த பிள்ளையை இவர்கள் இதை செய்ய விடுகிறா இதை செய்ய விடுகிறார்கள் என்று சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இதனால் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆண் மகன் அம்மா பக்கம் இருப்பதா இல்லை தன் மனைவி பக்கம் இருப்பதா என்ற ஒரு பிரச்சனையில் ஓடி ஓடி நொந்து நூலாய் போய் கொண்டிருக்கின்றார்கள்.
இது உண்மையாக எங்கென்ற கல்ச்சரெலாம் இந்த இது இருக்கு. என்னென்னு கேட்டால் நாங்கள் பெத்தம் வளர்த்தம் பிள்ளைய படிப்பிச்சோம் அவைகள் பார்க்கணும் எங்கள்ட ஒரு அது ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கிறபடியாக தான் இந்த உண்மையான பிரச்சனை காரணம். இது இந்த நோர்த் அமெரிக்காவில் வெளிநாடுகள் எல்லாம் அப்படி இல்லை. அவர்கள் ஒரு சர்டன் டைமில் கல்யாணம் கட்டினால் அவர்கள் தனி குடித்தனம் போடுவார்கள், அப்பா அம்மாவோட இருக்கிற இல்லை. ஆனபடியால் அவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் வாரில்லை. இது எங்கென்ற சமூகத்தில் இது கூடுதலாக இருக்கிறது. அதற்கு காரணம் நாங்கள் எங்கட பிள்ளையை அப்படி வளர்த்ததும் அதே நேரத்தில் எதிர்பார்த்ததும் எதிர்பார்ப்பும் இருக்கிறது. எங்கள்ட பிள்ளையை நாங்கள் வளர்க்குறோம், படிப்பிக்கிறோம், இப்படி கஷ்டப்பட்டு வளர்த்து செலவழித்து படிப்பிக்கிறோம், அவனுடைய அவர்கள் எங்களை பார்ப்பார்கள் ஒரு எதிர்பார்ப்பு தான் ஒரு காரணமாக இருக்கிறது.
அதுவும் ஒன்றுதான். இல்லை இப்ப அவன் நினைக்கலாம் இருபத்தஞ்சு வருஷம் நான் அந்த பிள்ளையை பெற்று வளர்த்து அவருக்கு தேவையான எல்லாம் கொடுத்த நான், ஸோ அவர் என்னை வள வயது போன காலத்தில் பார்க்க வேண்டும் என்ற ஒரு கடமையையும் இருக்கின்றதை அவர்கள் நினைக்கிறார்கள்.
அதான் அது அது அவர்கள் இது வந்து ஒரு எதிர்பார்ப்பு, கடைசி காலம் தங்களை பார்க்கணும்ன்ற எதிர்பார்ப்புலாம் அவ இந்த ப- பிள்ளைகளோட இப்படி கூட அந்யோன்யமா புழங்க காரணம் ஏன்னு சொன்னா, இந்த வெளிநாடுகள் எடுத்துக்கொண்டா அப்படி இல்லையா? பிள்ளை பதினெட்டு வயது பத்தொன்பது வந்தோடனே அவர் தான் தன் வாழ்க்கையை தேடி போவார். அப்ப அதனால அவைக்கு பிரச்சனை. ஏன்னா இங்கே பேரண்ட் முதியோர் அஹ், தங்குறதுக்கெல்லாம் வசதிகள் இருக்கு, அப்ப பாக்குறதுக்கெல்லாம் இருக்கு. அங்க அப்ப எங்கட ஊரை பொறுத்தவரை இல்ல, எப்படியும் பிள்ளை தான் பார்க்கணும், பிள்ளை தான் தங்கி இருக்கணும். அதனால அந்த பிள்ளைகளை கூட பாசத்தை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் வா- வா- வாழ்ந்திருக்கிறோம். இந்த இந்த வெ- வெளிநாடுல அந்த பிரச்சனை இல்லை. ஆனா இங்க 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 அப்படி நாங்கள் நிக்கல எதிர்பார்க்கிறோம்.
இப்ப ஒரு யதார்த்த நிலைக்கு நாங்க சிந்திச்சு பார்ப்போம் என்று சொன்னால், இப்ப அம்மா சொல்ற சொல்லிலே சரியா இருக்கலாம் பிழையா இருக்கலாம், அது வேற பிரச்சனை. அம்மா சொல் கேட்டு ஒரு ஒரு ஆண்மகன் கல்யாணத்துக்கு பிறகு நடப்பாரே ஆனால் அந்த மனைவி சொல்லுவ, நீ ஒரு அம்மா பிள்ளையா இருக்கிற, அம்மா சொல்றதுதான் கேட்கிற, நான் சொல்றத உண்மையா நீ கேட்கிறா இல்லை புரிகிறா இல்லை என்ற இந்த ஒரு சின்ன பிரச்சனையே அவர்கள் குடும்பத்தில் விரக்தி ஏற்பட பிரிவை ஏற்பட ஒரு காரணமாக இருக்கிறது. என்ன அப்ப
அது சரி. அதே மாதிரி இந்த அவ பெ- பெ- பெண்டாட்டி சொல்றதை கேட்கிற பெண்டாட்டி தாசன் என்று சொல்லி மற்ற பழத்தால வரும். இது இது நார்மல். ஆனால் இப்ப இந்த நாங்கள் வந்திருக்கிற நாடு அப்படியான ஒரு நாடு இல்லை. எங்கட மக்கள் எங்கட சமூகம் இப்போ ஓரளவுக்கு சேஞ்ச் பண்ணி கொண்டு வருகிறது. என்னன்னு கேட்டால் அவர்கள் மே பேரண்ட்ஸும் சரி, பேரண்ட்ஸ் சில பேர்ட்ட சில இப்போ விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் அந்த பிரச்சனை வேற பார்க்குது. ஆனால் மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே விளங்கி அவர்களை தனி தனி குடித்தனம் தான் போ விடுகிறார்கள் கூடுதலான குடும்பத்தில். அப்போ அந்த பிரச்சனை என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களே பார்த்து கொள்வார்கள். இப்போ பேரண்ட்ஸ் வீட்டுக்கு இருந்தால் தானே அந்த அவையின் அந்த நடவடிக்கைகளை பார்த்து இந்த பிரச்சனைகளுக்கு தாங்கள் முகம் கொடுக்க அல்லது அதுக்கு மூக்க நுழைக்கிறார்கள். ஆனால் இந்த நம் வர்ற சமூகம் அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப நீங்கள் சொன்ன மாதிரி தனி குடித்தனம் போறது ஈஸி, அது இந்த நாட்டுல சுகம். ஆனால் தனி குடித்தனம் போனா தாய் தகப்பனும் என்ன சொல்லினோம், இருபத்தஞ்சு வருஷம் இந்த நாயை நான் எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்து நான் பொத்தி பொத்தி என்ன விட்டுட்டு போட்டுது, என்ன க நடுத்தர அலைய விட்டு ஒரு ஷொப்பிங் நான் போவனோ இல்லை ஒரு சாமான நான் தூக்குவனோ, எழுபது வயதுல நான் படுற வாட அதுக்கு தெரியும்னு சொல்லி அவ ஒப்பாரி வைப்பினம் என்ன.
அது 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 வந்து அறியாமை, அது நாட்டு நடப்ப பெரிய அறியாமை தான் அது காரணம். என்ன நான் இப்ப என்ன சுச்சுவேஷனோ அதன்படிதான் நாங்கள் வாழ வேணும். பிள்ளைகளும் அப்படித்தான் வளர்க்கணும். அதுக்காண்டி பிள்ளைதான் நடுக தாங்களை பார்க்கணும்னு சொல்றது அது எதிர்பார்ப்பு போல.
இன்றைய புலம்பெயர் புலம்பெயர் தேசத்தில் இது ஒவ்வொரு வீடுகளிலும் நடக்கும் ஒரு பிரச்சனையான ஒரு விடயம். பலர் இதை கூற பேச தயங்குவார்கள். என்றாலும் உண்மையான நிலை இதுதான். ஒரு ஒரு மாப்பிள்ளை ஒரு ஒரு குடும்பத்துக்கு தனியே ஒரு பிள்ளையாக பிறந்திருந்தால் அவர் அம்மாவுக்கும் மனைவிக்கும் இடையில் ஓடி ஓடி என்ன செய்வதென்று தெரியாமல் வறுத்து நொந்து நூலாக போய் அவர் வெளியிடத்தில் தனது சந்தோஷங்களை அன்பை தேட வெளிக்கிடும் பொழுது அங்கே ஆயிரம் பிரச்சனைகள் உருவாகிறது. ஒன்று குடி, இரண்டாவது புகை, இரண்டாவது கஞ்சா, மூன்றாவது பெண் தொடர்பு, பலவிதமான
அல்லது அல்லது போதி மரத்தை தேடி போகிறது.
யா அப்படி ஒரு மன அமைதியை தேடி போகும்போது இதுகள் அவைக்கு முன்னுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது இந்த நாடுகளில் என்ன. அப்ப அப்படி அவர் வீணாய் போவதை விட அவர்கள் தனி குடித்தனம் போவது போவது மேல், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்.
உண்மை உண்மை உண்மை.
ஆனால் தாய் தகப்பன் விடுவார்களா என்றதான் அடுத்த கேள்விக்குரியன. தாய் தகப்பனும் ஒரு அறிவா உரையவராக இருந்து ஓகே நான் வளர்த்த பிள்ளை நல்லா இருக்கட்டும் என்று சொல்வார்கள் என்றால் அது வரவேற்கத்தக்க விடயம். என்ன உறவு என்ற ரீதியில் இந்த இருவரும் தமது உறவுகளை முன்னிறுத்தி பேசுவது, பழகுவது, உரிமை கொண்டாடுவது தவறில்லை என்றாலும் அம்மாக்கள் தமது மகனின் மேல் அதீத அன்பை எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்வது நல்லது. என் பிள்ளை எங்கிருந்தாலும் வாழ வேண்டும், சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று நினைக்கும் அப்பா அம்மாக்கள் நல்லா இருக்க வேண்டும். ஆனாலும் சமூகத்து சமூகத்து பயந்தும் சில பேர் தன் பிள்ளையை தன்னுடன் வைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஏனென்று சொன்னால் சமூகங்களுக்கு என்ன இருபது வருஷம் வளர்த்த இந்த பிள்ளை பெண்ஜாதியை கண்டோன்னு உன்னை விட்டு ஓடிட்டான் என்ற ஒரு ஒரு அவப்பெயர் கேட்க வேண்டி வரும் என்றதுக்காகவும் சில பேர் தன் மகன் தன்னோட இருக்க வேண்டும், தன் மகள் தன்னோட இருக்க வேண்டும் என்று வாதாடுகிறார்கள், போராடுகிறார்கள். இது எந்த கோணத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அது பிள்ளை
எனவே பிள்ளையை பெற்ற தாய்மார்கள் நீங்கள் விட்டுக் கொடுப்பது நல்லது. உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை முன்னேறணும், அவர்கள் அன்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது நல்லது என்று நினைக்கின்றோம். மீண்டும் எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொல்லி வாழ்த்துங்கள்.
எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொல்லி வாழ்த்தி கொண்டு
உங்கள் வாழ்த்துக்களால் அவர்கள் வாழ்வார்கள் என்று சொல்லுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.